Welcome to Sheela Ideas. பொதுவாக நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க டீ தூள் உரம்னு சொல்லி. டீ தூள் உரத்தை வந்து எப்படி நம்ம நல்லா ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஒரு பெரிய டப்பால தான் நான் டீ கடையிலேருந்து வாங்குறேன். டீ தூள்லாம் அதில் வந்து கொட்டி வச்சுருக்கிறேன். அதில் வந்து வாழைப்பழத்தோல், எலுமிச்சைப்பழத்தோல்லாம் அது மிக்ஸ் ஆகிருக்கு. வாங்கி வந்து கொட்டி வச்சுருக்கேன். இந்த பெரிய ஒரு டப்பால தான் அது கீழே வந்து ஹோல் போட்டிருக்கேன். எக்ஸஸான வாட்டர் வந்து வெளியே போகிறதுக்காக ஹோல் போட்டிருக்கேன். மற்றபடி இது எதுவுமே நான் வாஷ் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி இப்படி கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக ஆன உடனே நான் வந்து மூடி வச்சுருவேன். மூடி வச்சுட்டு ஒரு 3 மாதம் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து அதை வெயிலில் நல்லா காய வச்சிடணும். அது கொட்டும்போது ஒரு பச்சை சாணத்தோட ஸ்மெல் வந்து அடிக்கும். பாருங்க, இது வந்து காய வச்சது. 3 மாதம் மட்கின பிறகு அதை வெயிலில் நல்லா வந்து நான் போட்டு காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சாண வரட்டி மாதிரி தான் இதுவும் வந்து சின்ன சின்ன பீசஸாகவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது அப்படியே நீங்கள் செடியில் போடலாம். போட்டு நீங்கள் தண்ணி விட்டு அது அப்படியே கொஞ்சம் லூஸ் ஆகி உங்களுக்கு செடியோட மட்கி வந்து உரமாகும். இல்லைன்னா அதை பவுடர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 மாதம் மட்கின பிறகு வெயிலில் வந்து ஒரு 2 நாள்லேயே உங்களுக்கு ஓரளவு நல்லா காய ஆரம்பிச்சிடும். ஒரு வாரம்லாம் போட்டிங்க அப்படின்னா நல்லா இது மாதிரி நல்லா காஞ்சிருக்கும், எந்த ஸ்மெல்லும் இருக்காது. இது வந்து பவுடர் பண்ணினது பாருங்க. இது சர்க்கரை சேர்க்காத தேயிலை தூளாக இருக்கணும். அதில் வந்து பால் கலந்துருக்கும். அந்த பால் வந்து நம்ம வாஷ் பண்ணும்போது போயிரும். இப்போ நீங்கள் உடனடியாக போடணும் அப்படின்னா வாஷ் பண்ணி காய வச்சு தான் போடணும். ஏன்னா பால் ஸ்மெல்லுக்கு வந்து எறும்பு வந்து அதிகமாக வரும். இந்த மாதிரி நீங்கள் மட்கி போட்டிங்க அப்படின்னா அந்த பாலும் அது கூடயே தான் இருக்கும். அந்த சத்துக்கள் வந்து அந்த தேயிலையில இருக்கும். இதை காய வச்சு நீங்கள் செடிகளுக்கு, பூச்செடிகளாக இருக்கலாம், காய்கறி செடிகள் எதுக்குனாலும் இதை கொடுக்கலாம். பார்க்கறதுக்கு மண் மாதிரியே உங்களுக்கு மாறிடும், எந்த ஸ்மெல்லும் அடிக்காது. கூடவே இது வந்து நல்லா வந்து உரம். இந்த மாதிரி நான் காய வச்சு மட்க வச்சு காய வச்சு போட்ட பிறகு வந்து பூச்செடிகளில் அதிகமாக வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. நீங்களும் வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay viewers.